அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் நானூற்றி நாற்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் ஐநூற்றி அறுபத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு ஜீரோ இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஆறு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது நானூற்றி முப்பத்தொன்று. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு முந்நூற்றி எழுபத்தேழு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்திங்கன்னா ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தேழு இருபத்தொன்று. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தொன்று எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபத்தேழு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபது ஜீரோ ஒன்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் எழுநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபது. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு எட்நூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐ ட்ரிபிள் ஃபைவ் ஜீரோ தொண்ணூற்றி மூணு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ட்ரிபிள் ஃபைவ் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பத்தொம்போது எழுநூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்போது. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தஞ்சு ஐநூற்றி ஏழு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி அஞ்சு. நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பாஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு ஐநூற்றி எண்பத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி எண்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூ முந்நூற்றி இருபத்தொம்போது நானூற்றி இருபத்தேழு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி பாஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு நம்பர் நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி அறுபத்தி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி எண்பத்தொம்போது எட்நூற்றி எண்பத்தி எட்டு. இதில் முதலுக்கு ரெண்டு நம்பர் நானூற்றி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி நாலு ஜீரோ அறுபத்தி ஏழு. இதில் முதலுக்கு ரெண்டு நம்பர் இரநூத்தி எண்பத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. நானூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஜீரோ பதினாறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு. நண்பா, இந்த நம்பர் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினஞ்சாம் தேதி கர்னியா அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு ஆறு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு இருபத்தோரு நாள் ஆச்சு, ஒரு ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் அடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு மூணு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு ஏழு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு எட்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு இருபத்தெட்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி போர்டு மூ எட்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு கொண்டு கொடுத்துறாங்க, நாலாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு கொண்டு கொடுத்துறாங்க, நாலாம் நம்பர் சி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போர்டு அஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி போர்டு மூணு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போர்டு இருபத்தோரு நாள் ஆச்சு, ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போர்டு பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ போர்டு இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போர்டு பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி போர்டு பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் ஏ போர்டு ரெண்டு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போர்டு நாலு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு கொண்டு கொடுத்துனாங்க. ஏ ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி வந்து பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் சி வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி வந்து ஒரு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு, ஒரு ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல நாலாம் நம்பர், பி போல நாலாம் நம்பர், சி போல எட்டாம் நம்பர். நாலாம் நம்பர் இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. இப்போ நாலாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி எட்டாம் நம்பர் சி போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாள் கழிச்சு இன்றைக்கி எட்டாம் நம்பர் சி போர்டில் கொடுத்துக்கிறாங்க நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், அஞ் ஏழாம் நம்பர், இந்த மூணு நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், இந்த மூணு நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, இந்த மூணு நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.